வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த குழந்தைகளை பற்றி பார்க்கும்போது ஒவ்வொரு குழந்தையுமே தனித்தனியான திறமையுடைய பிள்ளைகள். ஒரே வீட்டில் ரெண்டு குழந்தைகள் இருக்கும்பொழுது ஒரு குழந்தையை போல இன்னொரு குழந்தை அறிவுலையும் இருக்காது, அதே மாதிரி பழக்க வழக்கத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் தனித்தனி திறன்களோட படைக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து அந்த குழந்தைய இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. பார், அண்ணன் மாதிரி நீ செய்யு, அல்ல தம்பி மாதிரி இப்படி இருக்கியா அப்படிங்கிற மாதிரி, அது உன் ஃப்ரெண்டு உன்னைய மாதிரி நல்லா நல்லா நிறைய மார்க் வாங்குறான், அவனை மாதிரி ஏன் நீ இல்லை அப்படின்னு கம்பேரிசனே கூடாது. அது நம்ம குழந்தைகளுக்கு என்னென்ன நல்ல பழக்க வழக்கம் சொல்லித்தரமோ அந்த பழக்கத்தை வச்சுதான் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்ல பிள்ளையா இருக்கிறது என்ற ஒரு அமைப்பு அமையுது. இதனால என்னென்ன நல்ல பழக்க வழக்கம் அப்படின்னு சொன்னா பொதுவான சில பழக்க வழக்கங்கள், அதாவது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே அந்த குழந்தைய எழுப்புறது, சரியான நேரத்துல உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றது, அதே மாதிரி அண்ணனோ தம்பியோ அல்லது அக்காவோ தங்கச்சியோ ஷேர் பண்ணி சாப்பிடணும், விட்டு கொடுத்து போகணும், நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தணும், பொய் சொல்லக்கூடாது, அதே மாதிரி எல்லார்கிட்டையும் அன்பா பழகணும். இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்களை அந்த குழந்தைகளுக்கு ஸ்டெடியா இருக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாலே நல்ல குழந்தைகளா வளரும்.